வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. காணொளி நண்பர்களுக்கும் ஜோட ஆர்வலர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த காணொளி பதிவில் ரிஷபராசியுடைய சனி பேச்சு, குரு பேச்சு, ராகு கேது பேச்சுக்கான நற்பலனை சிந்திக்க இருக்கிறோம். ரிஷபராசிக்காரர்கள் மிகவும் எளிமையானவர்கள், வலிமையானவர்கள், இறையருள் ஒருங்கே பெற்றவர்கள், அம்மன் அருளும் முருகன் அருளும் பெருமாள் அருளும் சிறப்பு வழிபாட்டில் உள்ளவர்கள். அவர்களுக்கு நற்பலன் வருகின்ற காலகட்டங்கள் சிறப்பாக அமைய காத்திருக்கு. 20 வயது உள்ளவர் மேல் உள்ளவர்களுக்கு பட்டக்கல்வி, தொழிற்கல்வி பூர்த்தியாகி வெளியூர் வெளிநாடு வேலைவாய்ப்புக்கு முயற்சிக்கலாம். வெளியூர் வெளிநாடு வேலைவாய்ப்பு கட்டாயமாக கிடைக்கும். கை நிறைய சம்பளம் கிடைக்கும். அரசு தொழிலும் உங்களுக்கு அனுகூலத்தை தரும், லாபத்தை கொடுக்கும். 20 to 30 வயதில் உள்ளவர்களுக்கு அரசு தொழில், தனியார் தொழில், சம்பள தொழில் உள்ளவர்களுக்கு ஊர் மாற்றம், பூர்வீக மாற்றம், இடமாற்றம், பதவி உயர்வு, உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். வருமான உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு மேன்மையான ராஜயோக காலகட்டங்களாகும். நற்பெயர், புகழ், பதவி, கீர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய கனவுகள், லட்சியங்கள், எண்ணங்கள் வெற்றியாகும். சற்று முயற்சி செய்தால் கடன் வாங்கி வீடு கட்டலாம், திருமணம் முடிக்கலாம், சிறப்பான ஒரு எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ளலாம். 30 to 40 வயது உள்ளவர்கள் பூர்வீக ஆஸ்தி கைவரமாகும். நிலம் சார்ந்த அமைப்பில் வீடு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். சகோதரர்கள் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வம்பு வழக்கு, சட்ட சிக்கல், நோய் பிரச்சனை எல்லாம் நிவர்த்தியாகும். திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண சிறப்பாக அமையும். காலதாமதமான தடை விலகி சிறப்பான திருமணம் அமையும். இரண்டாம் இடத்தில் குரு இருப்பதால் தனஸ்தானம், பணஸ்தானம், வருமானஸ்தானம் என்பதால் வருமானம் சேமிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வீடு கடன், நகை கடன் இவையெல்லாம் நிவர்த்தியாகும். நெடுநாள் உள்ள கண்டம தோஷம், ஆயுள் தோஷம், நோய் சார்ந்த பிரச்சனைகள்லாம் விலகும். 11ஆம் இடத்தில் சனி இருப்பதால் ஏகதேச பாவம் என்பதால் அபரிதமான ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி உயர்வு, வருமான உயர்வு, வம்பு வழக்கு, சட்ட சிக்கல் நிவர்த்தியாகும். ஆனால் பெண்ணுக்கும் பெண்ணால் ஆணுக்கும் திருமணம் பிரிந்திருந்தால் ஒன்று சேர்வீர்கள். ஐந்தாம் இடத்தில் கேது, 10ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் குலதெய்வ அனுகூலம் கிடைக்கும். திருத்தல யாத்திரை நடக்கும். ஏன் வெளியூர் வெளிநாடு கூட ஒரு சுற்றுலா சென்று வரலாம். ஆக இந்த 11ஆம் இடத்து சனி உங்களுடைய எண்ணங்கள், லட்சியங்கள் இவையெல்லாம் ஈடேறும். அதற்கு திருத்தல யாத்திரையும் சனி பகவானுடைய பரிபூர்ண அருளும் கிடைக்கும். இரண்டாம் இடத்தில் குரு இருப்பதால் கட்டாயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண யோகம் சிறப்பாக அமையும். பதவி உயர்வு கிடைக்கும். ஆக 10ஆம் இடத்தில் ராகு, 5ஆம் இடத்தில் கேது இருப்பதால் ஒரு ராஜயோகமான காலகட்டங்களாக இருப்பதால் ரிஷப ராசிக்காரர்கள் இந்த வருகின்ற கோச்சார் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு இறைவாழ்விலும் மின்னர் வாழ்வில் உன்னதத்தை அடைய வேண்டும். ஆகவே உங்களுடைய முயற்சி, எண்ணங்கள், லட்சியங்கள் எல்லாம் பலிதமாகின்ற சத்தியமான ஒரு நல்ல கோச்சாரமாக அமைவதால் காலசர்ப்ப யோகத்திலும் மேன்மையான ராஜயோகத்தை தர இருப்பதால் நீங்கள் அனைவரும் உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், பூர்த்திகள் எல்லா முயற்சிகளும் வெற்றியடைய எல்லாம் அகத்திய சார்பாக வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.